தமிழ்ல ஒரு பழமொழி உண்டு, வேலியில போற ஓனான பிடிச்சி வேட்டிக்குள்ள விட்டானான்னு. அது யாருக்கு பொருந்தும் இல்லையோ, தமிழ்நாட்டுக்குரிய ஈவேரா வகைராக்களுக்கு பொருந்தும்.
ஓப்பனிங் சீன்லயே அவமானமா?
ஒரே ஒரு தடவை பெரியாரை பத்தி பேசுனதுக்கு பெரியாரை இழிவுபடுத்தும் சீமான்னு சொல்லி கண்டன ஆர்ப்பாட்டம் போட்ட சுபவீர பாண்டியன்ல தொடங்கி திருமுருகன் காந்தி வகைரா வரைக்கும் தேர் எடுத்து தெருவில் விட்டுருக்காங்க.
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
இப்ப அண்ணன் சீமான் அறிவிச்சிருக்காரு, பெரியாரை ஒழிக்காம ஓய மாட்டேன்னு சொல்லி. உண்மையிலே பெரியாரு, டேய் நான் உங்களுக்கு என்னடா பாவம் பண்ணேன், நான் வாட்டில் செவனின்னு தடியை வச்சுட்டு படுத்திருந்தேன்.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே நான் ஆரம்பிச்சிட்டீங்கடா.
கெட்ட பையன் சார் இந்த பால்சாமி.
இப்ப நான் பேசுனது ட்ரெய்லர் தான், நான் இன்னும் அடிக்கவே இல்லை, அதுக்குள்ள என்னடா அலறீங்க? இது இல்லாம ஈரோடு தேர்தல் களத்துல வேற பொழக்க போறேன்னு வேற சொல்லியிருக்காரு.
எதுக்குங்க அதான் சர்வத்தையும் அடக்கிட்டீங்க, மறுபடியும் எங்க வீட்டு பிள்ளை எம்ஜிஆர் மாதிரி எதுக்கு பெல்ட் எல்லாம் கழட்டிக்கிட்டு இருக்கீங்க?
ஈவேராவுடைய பெண்ணிய சிந்தனைகள், கற்பப்பைய அறுத்து எரி அப்படின்னு ஏன் சொன்னாரு?
பெண்களே குழந்தை பெற்றுக் கொள்ளாதீர்கள், கருத்தடைய கருப்பையை நீக்கி விடுங்கள்லாம் பேச ஆரம்பிச்சார்.
மூளை கோளாறு உள்ளவன் லூசு பையன், லூசு பயலா.
அப்புறம் எல்லாம் உலகம் எப்படி விருத்தியாகும் அப்படின்னு வந்து கேட்பான். விருத்தியானலாம் நாசமா போன உனக்கு என்ன போகுது, நீ சுதந்திர பெண்ணாகுது, நீ விடுதலை பெற்ற பெண்ணாக நீ இருக்குன்னா உனக்கு கருப்பை கூடாது.
இத சொல்றதுக்கு ஒரு பெரிய தலைவன் வேணுமா? இப்படி சொன்னவனை யாராவது தலைவன் ஏத்துக்கிடுவாங்களா?
என்னடா சிரிக்கிற, பயமுடுறா பெரிய பல்லழக. என்னங்க பெரியவரை இப்படி திட்டுறீங்க? யாரு இவனா பெரியவன்? இவன் சில்ற பையங்க. தள்ளி உட்கார்றா.
பல்ல பறையரு இந்த ஒடுக்கப்பட்ட மக்கள்லாம் வந்து ஜாக்கெட் போடக்கூடாதுன்னு அவர் ஏன் சொன்னாரு?
பறச்சி ரவிக்கு துணி அணிஞ்சனாலதான் துணி விலை ஏறி போச்சு அப்படின்னு பெரியார் சொன்னாரா? ஆமா சொன்னார் அப்படின்னு சொல்லி முரசொலியில பதிவாயிருக்கு.
நீங்க ஐடியா நல்லா தான் பண்றீங்க, ஆனா ஆளுங்க தான் ரொம்ப வீக்கா இருக்கானுங்க பாருங்க, அடிக்காம அப்ரூவ் ஆயிட்டான்.
யார் யார் அந்த பெரியாரு அப்படின்னு அவர் பிறந்த மண்ணிலே வச்சு புழக்க போறேன்னு சொல்லியிருக்காரு. தேவையா?
ஊர் உலகமே பயந்துகிட்டு இருந்த என்ன கொண்டாந்து ஒரு சின்ன சந்துக்குள்ள நிறுத்தி பயந்துகிட்டு இருந்தவனுங்களெல்லாம் எரி எரின்னு எரிய வச்சது இல்லாம நாத்த அடிக்குது. நான் சொல்றேன், எரிஞ்சவங்களை மறந்துட்டேன்டா, உன்னை மறக்கவும் மாட்டேன், உயிரோட விடவும் மாட்டேன்டா.
ஆனா இந்த பெரியாரிய கும்பல் அண்ணன் சீமான் வீட்டுக்கு பக்கத்துல இருந்து ரெண்டு கிலோமீட்டர் தூரமா நின்னுக்கிட்டு சீமான் வெளியே வா வெளியே வான்னா நீ ரெண்டு கிலோமீட்டருக்கு அங்க நின்று கூப்பிட்டா எப்படா கேட்கும்?
ஐயோ ஐயோ, அட தற்கூரி நாயங்களா, ஏன்டா இந்த மாதிரி அநியாயம் பண்றீங்க? இதெல்லாம் தெரியாம நாட்டுல எப்படா வாழ போறீங்க?
அங்க ஒரு சலூன் கிடந்திருக்கு, பக்கத்துல ரிலையன்ஸ் ட்ரெண்ட்ஸை முற்றுகிட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணிருக்காங்க அம்பானி கடையை. இந்த பக்கம் பார்த்தா சலூன் கடையில் நின்று ஆர்ப்பாட்டம் பண்ணிருக்காங்க. அவன் பூரா திராவிட மைசூர்லாம் வாங்கடா வந்து வெட்டிட்டு போங்கடான்னு இருக்கான்.
பக்கத்துல ஒரு சலூன் கடையில போய் முற்றுகிட்டீங்க, அவன் திராவிட மயிரெல்லாம் வா வெட்டி விடுறேன்ட்டான். அப்புறம் நீ என்ன நீ பேசிக்கிற? ஏய் நீ என்ன நீ முற்றுகிடுற முற்றுகை நீ முற்றுகை முற்றுகைன்னு பேசுறியா?
சலூன் கடையில் முன்னாடி நின்று ஆர்ப்பாட்டம் பண்றது, ரிலையன்ஸ் ஸ்மார்ட் நின்று ஆர்ப்பாட்டம் பண்றது, காவல்துறை போற ஒரு தயிர் சாதத்துக்கும் சாம்பார் சாதத்துக்கும் அந்த வண்டி ஏறி போயிருக்காங்க. வெக்க கெட்டவங்க.
இந்த ஈன பொழப்புக்கு பேசாம எங்கேயாவது போய்
ஒருத்தன் சி ஒருத்தன் சீமான் போட்டா வச்சு அடிக்கிறான், இன்னொருத்தன் பெரியார் போட்டா பிடிச்சிருக்கான். யாரு போட்டோன்னு தெரியல, உட்காந்து அடிச்சுக்கிட்டு இருக்கேன் டம்மு டம்முன்னு. பெரியார் போட்டாது. எதுக்கு வந்தோம், என்ன நோக்கத்துக்கு வந்தோம்,
எதுக்கு வந்தோன்றதையே மறந்துட்டு நஜ சமையல்காரனாவே மாறிட்டாங்க.
அங்க ஒரு அஞ்சாறு அம்மா வந்திருக்காங்க. அந்த அம்மாக்கள்கிட்ட போய்
எதற்காண்டி இங்க வந்திருக்கீங்க இன்னைக்கு?
போராட்டம்.
என்ன போராட்டம் இன்னைக்கு?
எதுக்கு வந்தீங்க? சீமான் எது பேச வந்தோம். சீமான் என்ன பேசினாரு? பெரியாரை பேசிட்டானா? பெரியாரை என்ன பேசினாரு? பெரியாரை பேசிட்டாருப்பா. பெரியாரை என்னமா பேச, பெரியாரை பேசி ரொம்ப கேட்காதப்பா, தெரியாதுப்பா.
சீமான் எதற்காண்டி எதிர்க்கிறீங்க? சீமான் தெரியாம தான் வந்தீங்களா?
தெரியாத,
இதுக்கு முன்னால இவர் அவமானப்பட்டதே இல்லையா? ரீல் விடுவான்.
சரி, இவர் யாருன்னு கேட்டா அது அதிகமான அவர் யாருன்னு கேட்டா அவர் தெரியல, அந்த அம்மாவுக்கே தெரியல. அந்த ஏகத்தை தான் கூட்டு வந்திருக்காங்க. அவ்வளவுதான் இவங்க லட்சணம்.
அது யாருன்னு தெரியாது, இதுதான் தெரியும்.
இவர் யாரு?
எங்க சீமானு, எங்க சீமானு.
அசிங்கப்பட்டான் ஆட்டோக்காரன்.
அப்புறம் நம்ம சுந்தரவள்ளி தலைமையில ஒரு ஒரு ரெண்டு மூணு பேர் போயிருக்காங்க.
பெரியார் வேலையே இல்லாம பொம்பளைங்க எல்லாம் கர்ப்பப்பையை வெட்டி எரிஞ்சிருங்களா சொல்லல.
அவன் பல்ல பாத்தியா பெருத்து போன அந்த தவளை கொட்டான் பாத்திருக்கீங்களா? பெருசா பெருத்து போய் இந்த பானை பக்கத்துல உட்காந்துருக்கும், அந்த மாதிரி இருக்கான்.
ஏன் கர்ப்பப்பையை வெட்டி எறியணும்? பிள்ளைங்களை பெத்துட்டு அதுக்கு ஆயா வேலை பார்த்துட்டு அதுங்களை வளர்த்துட்டு தன்னுடைய சுயத்தை இழந்து மக்கள் இருக்கிறாங்க.
அப்புறம் நீ மட்டும் எதுக்கு பெத்துக்கிட்ட?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
ஞானசேகரன் வீட்டை போய் உங்க முற்றுகையிடல, என்னோட வீட்டை வந்து உங்க முற்றுகையிட வரேன்னா இது என் மீது உள்ள வன்மம் வன்மம் காழ்ப்புணர்ச்சின்னு சொல்லி சொல்றாங்க. இதுக்கு பதில் என்ன சொல்றீங்க?
எந்த பிரச்சனை மக்களுக்கான பிரச்சனைன்னு பார்க்கணும். நீங்க
நடவடிக்கை எடுக்காத திமுக அரசை பத்தி உங்களோட கேள்வி என்ன?
நடவடிக்கை எடுக்கணுங்க. பெரியாரை அடையாளமா காட்டுற திமுக மௌனமா இருக்கிறது அது பின்னடைவை தான் ஏற்படுத்தும்.
என்னப்பா நாய் எத்துது? தண்ணி வைங்கப்பா.
இங்க இரண்டாயிரம் பேர் இருக்கும், இங்க இரண்டாயிரம் பேர் இருக்கும். இதை தாண்டி போறது எவ்வளவு நேரம் ஆயிரும்?
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
நீங்க மேலும் மேலும்
ஓமாயவா மோ சிந்தையிரு நனி
வந்து அவரை சீண்ட சீண்ட அவர் மேலும் பெரியாரை பத்தி நோண்டுவேன்னு சொல்றாரு.
நோண்டுன்றேன், நோண்டுன்னு சொல்ல.
உழுகாதப்பா, புரட்டிடுவானுங்க. ஏன்னா நீ ஓடிடுவ, நான் தாட்டா மாட்டுவேன்.
சீமான் அச்சப்பட்டு வீட்டிலிருந்து வெளியில் வரவில்லை. சீமான் அச்சப்பட்டு சரிங்களா சரிங்களா? அதனால் நம்ம போராட்டம் வெற்றியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது.
வல்லவராயனை புறமுதுகிட்டு ஓடச் செய்தால் இன்று முதல்
என்ன சொன்னாய்?
அச்சோ, இந்த ஏற்பாடை யாரையா செய்ய சொல்லுது? பட்டத்தை மாத்தி கொடுங்களா நகர மாட்டீங்களா?
நான் எதுக்காண்டி வரல?
என்னடா வெக்கமா? பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மேகம், அதனால அதுக்கு வெக்க விட்டு போகல.
இல்ல அரெஸ்ட் பண்ண போறாங்க அவங்க. இல்ல அரெஸ்ட் பண்ண போறாங்க அவங்க.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற?
ஏதாவது அரெஸ்ட் பண்ண போறாங்க. ஏதாவது அரெஸ்ட் பண்ண போறாங்க.
என்னடி சொல்ற?
ஆமா, வாங்க. எதற்காண்டி வந்திருக்கீங்க?
தேம்பாறு ஓட்டம், அப்படி ஒரு ஓட்டம்.
சொல்லுங்க தம்பி, எதற்காண்டி வந்திருக்கீங்க? கொடி வச்சிருக்கீங்களா? எதற்காண்டி வந்து இங்க வந்திருக்கீங்க?
கருப்பு சட்டை போட்டிருக்கீங்க, கருப்பு சட்டை போட்டிருக்கீங்க. எதற்காண்டி வந்து இன்னைக்கு வந்திருக்கீங்க?
சும்மா கூட்டத்தில்.
எந்த கட்சியோட கொடி? தோழர் சொல்லிட்டு போங்க தோழர்.
எந்த கட்சியா இருந்தா நாங்கள் dmk.
எந்த கட்சியில இருந்து வந்தீங்க? dmk ல இருந்தா dmk ல இருந்து எதற்காண்டி இந்த போராட்டத்துக்கு வந்து வந்திருக்கீங்க?
அவர் வந்து கட்சியில் இருந்து அவர் வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு அவர் ஒன்றுமே செய்யலை. நம்ம தமிழ்நாட்டுக்கு அவர் ஒன்றுமே செய்யலை.
ஏய் ஏய், என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
எதிர்த்து போராடுற தண்ணி பிரச்சனை, சாப்பாடு பிரச்சனை.
உங்களுக்கு எல்லாம் ஒரே குழப்பமா இருக்குல்ல? ஆமா.
பெரியாரை பத்தி அவர் இழிவா பேசிட்டாரு.
ஆமா, பெரியாரை பத்தி எல்லாம் பண்றாரு.
பேசினாருன்னு தெரியுமா உங்களுக்கு?
அவர் என்ன, பெரியார் வந்து கட்சியில இருந்து எதுவுமே பண்ணல, செய்யல. அவர் வந்து மக்களுக்காக இது பண்ணல, கொள்ளல. அவர் வந்து நம்ம விக்கிரத்துக்கெல்லாம் அவரெல்லாம் தூக்கி போட்டாரு, எரிச்சாரு, கொண்டாரு அப்படின்னு எல்லாம் சொன்னாங்க.
சொல்றீங்க, காலையில இருந்து குறைக்க ரெண்டு பிரஸ் மீட் கொடுத்துட்டாரு.
மச்சி இவன்டா.
ஆமாடா இவன்டா. எவன்டா?
ஐயோ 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 ஐயோ. தாத்தா தாத்தா தாத்தா, என்கிட்ட சொல்ல வந்ததை பாதியிலே சொல்லாம பொட்டுன்னு போயிட்டீங்க தாத்தா.
தமிழ் காட்டு மிராண்டி மொழி.
அவரே தமிழை எந்த இடத்துல காட்டு மிராண்டி மொழின்னு சொன்னாருன்னு ஒன்று இருக்கு. அவர் எதுக்காக சொல்றாருன்னா, எல்லா ஆங்கிலம் போன்ற மொழிகள்ல வந்து நிறைய சயின்டிபிக்கான விஷயங்கள் வந்து அறிவுபூர்வமான விஷயங்கள், அறிவியல் சார்ந்த விஷயங்கள் இருக்கும்போது
ஊருக்கு இருக்கிற அத்தனை சல்லி போயில அங்கே தான் இருக்கிறான். இந்த பாட்டில் திருடினவன், கஞ்சா விற்கிறவன், கட்டைப்பீடி அடிக்கிறவன், ஊரில் வந்து டீ கடையில் வந்து ஏதாவது எச்சு கிளாஸ் கிடைக்குமான்னு யாராவது டீ குடிச்சா எச்சு கிளாஸ் கொடுப்பாங்க. அந்த மாதிரி குரூப்பு, கட்டைப்பீடி அடிக்கிற குரூப்பு, போய் கடைக்கு போய் ஜாமான் வாங்கிட்டு வாங்கடா, ஒரு ரெண்டு ரூபாய்க்கு ஜாமான் வாங்கிட்டு ஐம்பது வயசு நீங்கள் எடுத்துக்கோடா அப்படின்னு சொல்லி இந்த கடைக்கு ஜாமான் வாங்கி கொடுப்பாங்க. ஒன்றுத்துக்கு உதவாதவன் அந்த மாதிரி குரூப்பு பூரா சேர்ந்து அண்ணன் சீமான் விட்டு முட்டுருக்க.
பெட்டி கடையில கடன் சொன்னது, பீடியை கிள்ளி குடிச்சது, சந்த கடையில கருப்பட்டி திருடிட்டு கொண்டது, இந்த மொத்த கோப்பம் கிடக்குது.
ஒருத்தன் கையில எந்த வெக்கமும் இல்லாம மூத்திரவாளியை தூக்கிட்டு அலைவானா சார் ஒருத்தன், அதோட வச்சுக்கிட்டு ஒருத்தர் சுத்துறது இருக்குல்ல, அது வந்து பெரிய ஆச்சரியம். அப்படி ஒரு தலைவன் இன்னொரு தடவை வரப்போறதே கிடையாது நமக்கு.
மூத்திர சட்டி தூக்கிக்கிட்டு இதே தூக்கிட்டு வந்துருவாங்க. ஒரு ஆப்ரேஷனுங்க அன்னைக்கு ரேட்டுக்கு முப்பதாயிரம் ரூபா இருந்தால் போதும். முப்பதாயிரம் ரூபா இருந்தால் ஆப்ரேஷன் பண்ணி அழகா யூரின் போகிறதுக்கு ஒரு ஒரு வழி பண்ணி வச்சிருப்பாங்க. முப்பதாயிரம் ரூபா செலவு பண்ணதுக்கு கஞ்சத்தனம் பிடிச்சிக்கிட்டு.
என்ன பார்த்தா அவ்வளவு கேவலமான ஆள் தெரியுதா? இல்லைங்க சார், உங்களை பார்த்தா கேவலமான ஆள் மாதிரி தெரியலங்க சார், பெரிய பிச்சைக்கார மாதிரி தெரியுங்க சார்.
குளிக்க மாட்டாராம், வாரத்துக்கு ஒரு முறை தான் குளிப்பாரா. நான் சொல்லல, அண்ணா தான் சொல்லியிருக்காரு.
என்ன தெரியல?
எப்பா எப்பா அம்மா, கம்பு கூட்டுக்குள்ள சென்ட் ஃபேக்டரி வச்சிருக்கவன் வந்துட்டானே, இவனை நினைவிருக்கும் வரை மறக்க முடியுமா?
தெரியுமா உனக்கு?
என்னுடைய குருநாதர் அவர் வாரத்துக்கு ஒரு முறை வேட்டி கட்டுவார். ஒரு வேட்டியவே ஒரு வாரம் கட்டிருக்காங்க. என்ன நாத்தம் அடிச்சிருக்கும் பாருங்க.
செய்ய வேண்டும்.
தமிழினத்தினுடைய மிகப்பெரிய ஆளுமைகள் ரெண்டு பேர், மேதகு பிரபாகரன், தந்தை பெரியார்.
யார் சார் வரே? இவரை தெரியல. டேய், இவரை தெரியல. இவன் அல்ல கைப்பா. அல்ல கைனா எடுப்பு சோறு மிச்சம் மீதி போட்டா தின்னுட்டு எதுக்கு எடுத்தாலும் ஆமா போடுறவன்.
தமிழினத்தினுடைய மிகப்பெரிய ஆளுமைகள் ரெண்டு பேர், மேதகு பிரபாகரன், தந்தை பெரியார்.
தல்றா தல்றா முதல்ல.
சீமான் வந்து வாய்க்கு வந்ததெல்லாம் வந்து மத்த கட்சிகளை நோக்கி பேசலாம், இயக்கங்கள் எல்லாம் பார்த்து பேசிக்கலாம், நாங்களாம் அமைதியா இருக்க மாட்டோம்.
இதே இடத்திலே தீ குளிப்பேன் சாவே. எங்கே கேன் எங்கே?
இயக்கங்கள் எல்லாம் பார்த்து பேசிக்கலாம், நாங்களாம் அமைதியா இருக்க மாட்டோம்.
சாவு சாவும்ல செத்த பையல, நீ நீ நலமா இருந்தா ஒளிஞ்ச எனக்கு பத்தி நீ நீ சாவும்ல செத்த பையல.
நாங்க இப்போ சொல்றோம், இங்கதான் அமைதியா நிக்கிறோம்.
இங்க நிக்கிறியா? நீ நிக்க வேண்டிய இடம் எது இல்ல. ரோட்ல போய் நின்னு லாரி வரும், மேல ஏத்துவான் போ.
ஓகே பாஸ். சீமான வர சொல்லுங்க, சீமான வர சொல்லுங்க. தைரியம் இருக்கா சீமானுக்கு?
பக்கத்துல ஒரு சலூன் கடையில போய் முற்றுகிட்டீங்க, அவன் திராவிட மயிரெல்லாம் வா வெட்டி விடுறேன்ட்டான். நீ என்ன நீ பேசிக்கிறேன்? ஏய், நீ என்ன நீ முற்றுகைடுற? முற்றுகை நீ முற்றுகை முற்றுகைன்னு பேசுறியா?
சீமான வர சொல்லுங்க, சீமான வர சொல்லுங்க.
அடடடா, நம்ம ஒரு பக்கம் வண்டியை திருப்புனா அது ஒரு பக்கம் போதடா கடவுளே.
இவன் யார் அவன்? திருமுருகன் காந்திங்கிற நபர் யார்?
என் தலைவன் படத்தை காட்ட மாட்டேன், பிரபாகரன் படத்தை காட்ட மாட்டேன்னு சொன்னடா. எந்த பேரை பயன்படுத்தக்கூடாது, எந்த போட்டோக்கு தடை இருக்குன்னு சொல்லி இந்தியாவுடைய அரசாங்கம் தடை பண்ணி வச்சிருக்குதோ அதை தமிழ்நாட்டோட அத்தனை ஊடகத்தையும் பேச வச்சுட்டாரு. அதனால தான் திருமுருகன் காந்திலாம் கீழே பைல்ஸ் வந்த மாதிரி கதறான். பைல்ஸும் ஒரு இடத்துல வரல, ஒன்பது இடத்துல வந்திருக்கு அவருக்கு பைல்ஸ். கதறாப்புல. ஏன்னா நம்மளும் தான் ஈழம் பேசுறோம், நம்மளும் தான் தலைவர் பேசுறோம், நம்மளும் தான் மாவீரர் நாள் கொண்டாடுறோம். என்கிட்ட இல்லாத அவர்கிட்ட என்ன இருக்கு? ஒரு பையன் என்னை மதிக்க மாட்டான்.
விடுங்கண்ணே. இல்லப்பா, அடி மேல அடி விழுந்துகிட்டே இருக்குப்பா. எத்தனை அடியை தான் சமாளிப்பேன்?
இதே திருமுருகன் காந்தி சமீபத்தில் சொல்லிருக்காப்ல, திமுகவை போல பெரியாரை விமர்சனம் பண்ண ஒரு கட்சியே கிடையாதுன்னு. திமுக வைத்து பேச உன் கொட்டையை கழட்டிடுவாங்க, ரெண்டு கொட்டையை.
இவன் கூட யாரெல்லாம் சேர்ந்துக்கிறாங்கன்றது பாரு. நம்ம தோழர் சுந்தரவல்லி
பிள்ளைங்களை பெற்றுட்டு அதுக்கு ஆயா வேலை பார்த்துட்டு அதுங்களை வளர்த்துட்டு தன்னுடைய சுயத்தை இழந்து மக்கள் இருக்கிறாங்க.
சுந்தரவல்லி போன்றவர்கள் எல்லாம் இப்ப பேசுறாங்க, பெரியார் சொல்லியிருக்காரு கர்ப்பப்பையை அறுத்து எறிங்கள் அப்படின்னு. சுந்தரவல்லி எல்லாம் அறுத்து எறிவாரான்னு கேள்வி எழுப்பியிருக்காரு.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
அவங்க எந்த இயக்கத்துல இருக்காங்கன்னு எனக்கு தெரியல.
பெருந்தடியை பார்த்து பயப்படாத மகளிர் அணி அப்படிங்கிற இயக்கத்துல இருந்திருக்காங்க. பெருந்தடியை பார்த்து பயப்படாத மகளிர் அணி அப்படிங்கிற இயக்கத்துல
அத போய்
பெருந்தடியை பார்த்து பயப்படாத மகளிர் அணி அப்படிங்கிற இயக்கத்துல இருந்திருக்காங்க. இல்லைங்க, அவங்க தானே சொன்னாங்க, இது என்ன தடி, இதோட பெரிய தடியெல்லாம் நாங்க பார்த்திருக்கோம்.
அதை வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
என்னடா உருட்டு கட்டையை வச்சு சொல்லிட்டு இருக்கீங்க, திருப்பி வருவேன்டா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய மொழியில நான் வந்து சொல்றேங்க.
நக்கல்யா அவனுக்கு.
நான் திருமுருகன் காந்தி சொல்றாரு, சீமான் வந்து அரசியல் இருந்து அப்புறப்பட போறாரு, அவர் வந்து அழிய போறாரு, வரலாற்றை சந்திக்காத ஒரு எதிரி வந்து இப்பதான் சந்திக்கிறார் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
நான் பேசுறேன்.
தூக்கு.
நான் அப்புறப்படுத்த போறேன், அரசியல் அனாதை ஆயிரேன், அதை பல அனாதைகள் சொல்லுது.
இதுக்கு முன்னால ஒரு அவமானப்பட்டதே இல்லையா, ரீல் விடுவான்.
இங்க இரண்டாயிரம் பேர் இருக்கும், இங்க இரண்டாயிரம் பேர் இருக்கும்.
முப்பத்தி ரெண்டு இயக்கம் சேர்த்து முந்நூறு பேரை திரட்டி விட முடியல. ஒரு ஆள் பத்து பேரை கூட்டிட்டு வந்தாலே பெரிய எண்ணிக்கை இருந்திருக்கும். உங்களுக்கு பாதுகாப்புக்கு நின்ன காவலர்கள் எண்ணிக்கை தான் அதிகம். என்ன அப்புறம் எங்கிட்ட அப்புறப்படுத்த போறீங்க? என்னத்தை அப்புறப்படுத்துறது?
இளவு வீட்டுல பொம்பளையா கூட இவ்வளவு அழுக மாட்டாளுங்க, ஆனா நீ இந்த ஆளே அழுகிறியடா.
அழுகிறியா?
இந்த ஆளே அழுகிற நீ.
வேணாம்டா, நட்பு புரியக்கூடாது.
சீமான் அச்சப்பட்டு வீட்டிலிருந்து வெளியில் வரவில்லை, சரிங்களா? அதனால் நம்ம போராட்டம் வெற்றியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது.
சீமான் அவர்கள் வந்து வீட்டை விட்டு பயந்துட்டு வெளியே வராம இருக்காரு. இந்த போராட்டம்
நீ என் வீட்டை முற்றுகிட்டு வரலையே, அந்த ரிலையன்ஸ் அம்ம அந்த கடையை தானே முற்றுகிட்டு போனேன். பக்கத்துல ஒரு சலூன் கடையில போய் முற்றுகிட்டீங்க. அவன் திராவிட மயிரெல்லாம் வா வெட்டி விடுறேன்ட்டான்.
என் வாழ்க்கையில இப்படி ஒரு அசிங்கத்தை நான் பட்டதில்லை. வெளியில சொன்னா வெக்க கேடு, சொல்லலன்னா மானக்கேடு.
இது யாருறாங்க அப்படின்னு பார்த்தேன். இவர் தாங்க எல்லாம், இவர் தாங்க எல்லாம், இவர் தாங்க எல்லாம். ஒரு ரூமுக்குள்ள வச்சு, ஒரு அறைக்குள்ள வச்சு ஒரு மூட்டையை கட்டி, இது பொக்கி சாரை, இது யாரும் உள்ள வராத உள்ள வராத. என்ன கடைசியா என்ன தாண்டா இருக்குன்னு திறந்து பார்த்தா ஒரு சாக்கு மூட்டை. அவுத்து விட்டா பூரா வெங்காய தோல் பறந்து. இதைத்தான் ரொம்ப நாளா தந்தை பெரியார், அந்த பெரியார், இந்த பெரியார்.
ஹலோ, இதுக்கு மேல ஒரு அடி விழுந்துச்சு சேகர் செத்துருவேன்.
என்னடா பண்ணுவ? யாருடா சேகர்?
வேற யாரு, நான் தான்.
பசும்பொன் பாண்டியன் தலைமையில் அவன் அவன் கட்சியில் வந்து அவன் தான் பொதுச் செயலாளர், அவன் தான் தலைவர், அவன் தான் பொருளாளர், அவன் தான் தொண்டர். மதுரையில் போஸ்ட் ஓட்டுனா மூணு மகன் அவனுக்கு இந்த பசும்பொன் பாண்டியனுக்கு. அதில் ரெண்டு மகன் போட்ட போஸ்ட் தான் போட்டோ போடணும். மூணாம் மகன் சொல்கிறான், என் போட்டோவை போட்டால் மண்டை பொழந்துரும், வீட்டு பக்கம் வந்து சோத்தில் வெஸ்த வச்சிடும், என் போட்டோவை போட்டால் தான் உன் முகர கட்டிக்கிட்டு என் போட்டோ போட்டு என்ன என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேள்விக்கிறாங்க, இதுதான் அவங்க அப்பாவான்னு சொல்லி, அதில் என் போட்டோ போடணும்னு சொல்லி மூத்த மகன் சொல்லிட்டானா. முதல்ல உன் முதலாளியை வர சொல்லு, மெயின் ரவுடியை வர சொல்லு. என் stalin உக்கு வை வாயில சுழுக்கா, udhayanidhi stalin உக்கு வாயில சுழுக்கா? பெரியாரை பற்றி சீமான் பேசிட்டாருன்னே udhayanidhi stalin வந்து இப்படி போறாப்புல, வடிவேல் நகரம் படத்தில் போறல, உசிரே உயிரே தப்பிச்சு எப்படியாவது ஓடி விடு அப்படின்னு ஓடிக்கிட்டு இருக்காப்புல.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
ஆர்எஸ் பாரதி சொல்றாப்புல, நாம் தமிழர் கட்சி வந்து நான் நினைச்சேன்னா தடை பண்ணிடுவேன், ஏன்னா இது வந்து சீப்பா ஆயிரத்தி ஆரம்பித்த கட்சி, அவர் திமுக கூட இணைச்சார் அந்த கட்சியை. இப்போ வந்து நான் நினைச்சா கேஸ் போட்டு தடை பண்ணுவேன், நீ நல்லா ஆத்தாப்புளுக்கு பிறந்திருந்தா கேஸ் போட்டு தடை பண்ணிட்டாப்ல.
தேவையில்லாமல் பேசக்கூடாது என்கிட்ட. வரலாறு கூட தெரியாமல் நீங்கள் எப்படி அந்த கட்சியில் அமைப்பு செயலாளர் இருக்கிறீங்க? நாம் தமிழர் கட்சியை நீ வழக்கு போடாமல் என்ன பண்ணிருக்கீங்க? நீங்கள் நல்ல அப்பனுக்கு பிறந்த, நீங்கள் சரியான அப்பனுக்கு பிறந்தா போட்டு நிறுத்திடுவா.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
திமுகவில் பொறுக்கி திங்கிற ஆர் எஸ் பாரதி நாம் தமிழ் கட்சியை தடை பண்ணுவேன்னு நீ சொல்லுவியா?
இப்படி சோறு திங்கிறக்கு எவ்வளவு மானம் கட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா?
படத்துல ஹீரோ எதுக்கு அதுக்கு நேரடியாக வெளில வர மாட்டார். அவர் என்ன பண்ணுவாரா, நாலு முதல்ல ஒரு நாலு நாய் அனுப்புவாப்ல. அவருக்கு வேலை பார்க்குற நாய் நாலு நாய் அனுப்புவாப்ல. அந்த நாய் பூரா அடி வாங்கிட்டு போகும். மொத்த டீமையும் ஹீரோ கொன்றுவாப்ல. கிளைமாக்ஸில் வில்லனை கொல்றதான் வேலை. இப்போ மொத்த அல்லக்கையும் செத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ இறுதி கிளைமாக்ஸு ஹீரோ வில்லன், திராவிடம் வெர்சஸ் தமிழ் தேசியம், சீமான் வெர்சஸ் stalin. அது நடக்க போகுது கூடிய விரைவில். வீட்டை முற்றுகிறதுக்கு பெரியாரி அமைப்புகள் முப்பத்தி நாலு பேர் வர்றாங்க. எந்த கட்சியா இருந்தாலும் குறைந்தபட்ச ஒரு பதட்டத்தோட இருக்கும் இல்லையா? இரநூறு பேர் முன்னூத்தி போலீஸ் குமிச்சிட்டாங்க. ஆளுங்கட்சிக்கு ஆதரவான அமைப்புகள் சென்சிட்டிவா மாறும்ல. இவ்வளவு பெரிய கூட்டம் அங்கே நிக்குதுன்றாங்க, இவ்வளவு பேர் கத்திக்கிட்டு இருக்காங்க, அண்ணன் சீமானுடைய பதாகையில ஏந்தி நிற்கிறாங்க, உள்ள பிரியாணியை சமைச்சு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. கொஞ்சமாவது இவங்களை மதிச்சாங்களா அவங்க? டேய், நாங்கள் இவ்வளவு பேர் வந்திருக்கோம், இவ்வளவு பேர் பிரியாணி சாப்பிட்டா என்ன அர்த்தம்? உங்களை மயிரா கூட மதிக்கலன்னு அர்த்தம்.
இப்பொழுதுதான் தமிழ் தேசிய அரசியல் என்பது ஒரு சரியான பாதையை நோக்கி நகர்கிறதாக நான் பார்க்கிறேன்.
என்னங்க எப்படி சொல்றீங்க?
ஆமாங்க, இதுதான் சரியான பாதை.
அடிச்சது யாரு?
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் பறக்காமலே போட்டிருந்த வரட்டாமாம் வீடுறதை.
வரண்டா Chinnasamy.
Hey guys, this is your editor. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டின் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க. சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.